அனைவருக்கும் பிள்ளையார் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்ங்க. விநாயகர் ஆசையோடு உங்களுக்கு எல்லா வளங்களும் அமையட்டும் அப்படின்னு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். Hello friends, welcome to Thendral vlogs. இன்றைக்கி நாம் நானும் பாப்பாவும் சேர்ந்து கொழுக்கட்டை செய்ய போகிறோம். கொழுக்கட்டை மாவு ரெடியாக இருக்குது, அச்சு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா பூரணம். நான் பூரணம் எப்படி செஞ்சுருக்கேன்னா வேர்க்கடலை அண்டு வெல்லம் போட்டு சிம்பிளாக பூரணம் பண்ணியாச்சுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவு பிசைய ஆரம்பிச்சிடலாம். அதில் ஒரு மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் நான் போட்டிருக்கேன். அதில் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். இப்போ சூடான தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ தண்ணி கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைய ஆரம்பிச்சிடலாம். சூடாக இருக்குது, ஸோ கரண்டி வச்சு பிசையலாம். நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாவு பிசைஞ்சாச்சு. பாருங்கள், இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். அப்போ தான் வந்து நம்ம பூரணம் உள்ளே வச்சு நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நான் ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கிறேன். பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பாப்பா அச்சு வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டா. இதான் ஒன்று ஒரு ஒரு பீஸ் செஞ்சு வச்சுருக்கா பாருங்கள். அச்சில் உள்ளே பூரணம், வெளியில் மாவு, அந்த மாதிரி. நான் ஒரு வித்தியாசமான கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இது வந்து பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. பிடி கொழுக்கட்டை வந்து செய்கிற மெத்தடை வேறீங்க. நம்ம வந்து தேங்காய், வெல்லம், நான் வெல்லம் அல்லது நாட்டு சக்கரை போட்டு பாகு காய்ச்சிட்டு பச்சரிசி இந்த கொழுக்கட்டை மாவு இருக்கு இல்லைங்க, அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து பிடிச்சு வைப்பாங்க. நான் வந்து ஒரு புது மெத்தடில் இந்த பூரணத்தையும் அந்த மாவையும் மிக்ஸ் பண்ணி பிடி கொழுக்கட்டை மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா எப்படி செய்கிறான்ட்டு பார்க்கலாம். இப்போ இந்த கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நான் அச்சு இல்லாமல் கையில் செஞ்சது. ஜஸ்ட்டு நம்ம க கையில் வந்து உள்ளங்கையில் மாவு அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு சாரி எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மாவை கொஞ்சம் வச்சு தட்டிட்டுங்க. உள்ளே பூர்ணத்தை வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி நார்மல் அச்சு இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். மேடம் வந்து உள்ளே பூர்ணம் வைக்கிறாங்க. இந்த வேஸ்டேஜ் மாவெல்லாம் நம்மளுக்கு கீழே போட தேவையில்லைங்க. திருப்பி நம்ம மாவோடு எடுத்து இதில் வச்சிடலாம். பார்த்திங்கன்னா லட்டு மாதிரி அழகாக வந்துருச்சு. ஆ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். வச்சிருமா, அடுத்து செய்ய. வேறு அச்சில் ட்ரை பண்ணுறியா?
இது வேறு ஸ்டைல் அச்சுங்க, அதில் பூர்ணம் வச்சிட்ருக்கா. நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு அச்சு கொடுப்பாங்க மளிகை கடையில். நாங்கள் அதெல்லாம் வந்து சேர்த்து வச்சு நாங்கள் இவ்வளோ அச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை ஃபில் பண்ணிட்டாச்சு. இப்போ நம்ம லைட்டாக ப்ரெஸ் கொடுத்துட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவெல்லாம் எடுத்துட்டுங்க நம்ம அதை ஓப்பன் பண்ணிடலாம். மெதுவாக மெதுவாக எடுடா, காட்டு பாருங்கள், இவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு. அவங்க அச்சு அங்கே வந்து அச்சு வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருக்கட்டுங்க. நம்ம இங்கே வந்து இட்லி பானையில் தண்ணி சூடு சூடு பண்ணிடலாம். பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ரெடி பண்ணிட்டேங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ துணி போட்டேன். இப்போ வந்து நம்ம ஒவ்வொன்றா எடுத்து வைக்க ஆரம்பிச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா கையில் செஞ்சது, இதுவும் கையில் செஞ்சது. இது கையில் வந்து ரவுண்ட் ஷேப்பில் செஞ்சுருக்குறோம். பூர்ணத்தை சென்டரில் வச்சு சுற்றியும் ஒயிட் வர மாதிரி வச்சுருக்கோம். இது இதெல்லாம் வந்து பாப்பா வந்து அந்த அச்சில் பண்ணுது. அப்புறம் இது நான் சொன்ன வித்தியாசமான பிடி கொழுக்கட்டை. ஒவ்வொன்றா வந்து நம்ம இதெல்லாம் அடுக்கிடலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் நம்மளுக்கு வெந்துடும். தம்பி தான் இன்றைக்கி மிஸ்ஸிங், அவர் தான் ஹெல்ப் பண்ணுவார். தம்பிக்கு டென்த்து அப்படிங்கிறனால ஸ்கூல் இருக்குங்க. தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டான். துணி போடாமையே கூட வைக்கலாங்க, இங்கே ஒட்டிக்குமோ அப்படின்னு பயமாக இருக்குது. ஸோ நான் துணி போட்டுட்டேன். இப்போ எல்லாம் வெந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் விட்டாலும் வந்து கொழுக்கட்டை ஹார்டாயிருன்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ எடுத்து பார்த்துடலாம். கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃபோக் ஸ்பூனை வச்சு லைட்டாக குத்தி பார்க்கலாம். வெந்திருச்சா வேகலையா தெரியலையே, வெந்திருச்சுன்னு தான் நினைக்கிறேன். இன்னொரு ரெண்டு நிமிஷம் விடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒவ்வொன்றா எடுத்து வைக்க போகிறேன். இதை வந்து பிளேட் கழுவி வச்சாச்சு. சூப்பராக நம்மளுக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த பேட்ச் வச்சுக்கலாங்க. பாப்பா அடுத்தது ரெடி பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன், போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பேட்சும் பாப்பா அச்சு வச்சு கொடுத்துட்டா. ஆனால் இது வந்து கையிலே வச்சுருக்கா பாருங்கள், எவ்வளோ அழகாக அவளோட கை அச்சில். இதில் இந்த இந்த அச்சு வச்சு பண்ணுறதுல என்ன ட்ராபேக் அப்படின்னா, நம்மளுக்கு அந்த பூர்ணம் ரொம்ப கம்மியாக தான் வருங்க. வாய்க்கு கடிப்படும் போது அந்த வெள்ளை மாவு தான் அதிகமாக வர மாதிரி இருக்கும். அதுதான் வந்து ட்ராபேக்கு. பட் பட் பா பார்க்க அழகாக இருக்குது. ஒரே ஒரு ஒரே ஒரு கிளிப் ஒரே ஒரு கிளிப்பிங்ஸ்க்கு மட்டும் மட்டும் வாமா அப்படின்னு சொன்னால், நீங்கள் மட்டும் ஃபேஸ் ரிவீல் பண்ண மாட்டேங்கிறீங்க, நானும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு ஃபேஸ் கட்ட மாட்டேன்ட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பேட்ச் வெந்துட்டுருக்கு. பாப்பா வந்து அவங்க தாத்தா பாட்டி கொண்டு போகிறதுக்காக பாக்ஸில் போட்டு ரெடி பண்ணிட்டா. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். என்னோட என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக தென்றல் விளாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.